ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் வந்து பழைய துணியெல்லாம் போட்டுட்டு பாத்திரம்லாம் வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் வீட்டு சந்திலலாம் வந்து இந்த மாதிரி பாத்திரம் விற்றுட்டு வருவாங்க அலுமினியத்தில். நம்ம வீட்டில் வந்து பழைய சாரீ இருக்கும்ல, பழைய சாரீ, அப்புறம் வீட்டில் ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்கள்ல பேண்ட் ஷர்ட், அது மட்டும் தான் எடுப்பாங்க. குழந்தைங்க ட்ரெஸ்லாம் எடுக்க மாட்டாங்க. சாரீ வந்து ஒன்று வந்து பத்து ரூபா அந்த மாதிரி ரேட்டில் எடுப்பாங்க. நம்ம எத்தனை சாரீ போடுறோமோ அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பாத்திரம் வாங்கிக்கலாம். இவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் கம்மியாகவும் நம்ம பேசி கொஞ்சம் வாங்கலாம். அது மட்டுமே இல்லை, பிரியாணி பாத்திரம்லாம் நம்ம இவங்கக்கிட்ட கொஞ்சம் சீப்பாகவே வாங்கிக்கலாம். வெளியில் போனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இவங்ககிட்ட வாங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம பிரியாணி பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினா ஒரு பதினஞ்சு புடவை கிட்ட போட்டிருந்தேன். போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வாங்கணும்னு எதிர்பார்த்த பொருள் தான் நான் வாங்கியிருந்தேன். என்னது அப்படின்னா நான் வந்து புட்டு குழா தான் வாங்கினேன். இவர்கிட்ட தான் நான் வந்து நிறையா வாங்குவேன். நான் காசு கொடுத்தும் வாங்குவேன், இந்த மாதிரி துணி போட்டும் வாங்குவேன். அதில் வாங்கின குக்கர்லாம் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி குக்கர்லாம் அவர்கிட்ட வாங்கியிருக்கேன், குண்டா வாங்கியிருக்கேன். அப்புறம் கல் கடாய் சொல்லுவோம்ல, அந்த கடாய் வாங்கியிருக்கேன். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடு தாங்கும். அதனால் அந்த கடாயில் வந்து நம்ம கறி குழம்பு, மீன் குழம்பு வைக்கிறதுக்கெலாம் அந்த கடாய் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா புட்டு குழா தான் வாங்கியிருக்கேன். அந்த புட்டு குழா பார்த்திங்கன்னா இதுதான். இதோட ரேட் வந்து ஆன்லைனில் பார்த்திங்க அப்படின்னா முந்நூறுரூபா ரேட் தான் போட்டிருந்துச்சு. சரி, நான் வந்து துணி கொடுத்து வாங்குறதுனால இதை நான் வாங்கிட்டு வந்தேன். அவர் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஐம்பது ரூபா வந்துச்சு. சரி தாத்தா நான் அப்புறமா தரேன் அப்படி சொல்லி வாங்கிட்டு வந்தது தான். அப்புறம்லாம் தரமாட்டோம், சும்மா சொல்லி வாங்குற மாதிரி தான் அது. நான் வந்து புட்டு குழா வாங்கியிருக்கேன். உங்கள் வீட்டு சைட்லலாம் நீங்கள் இந்த மாதிரி பாத்திரம்லாம் போட்டு, சாரி துணியெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் சின்னதாக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் ஆல்ரெடி நான் வந்து புட்டு செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கேன் இதே குழாயில். இது எடுத்து ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து, இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப thanks. Okay friends, bye.